ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ பாசிப்பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு முங்குற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ப்ரெஷர் விட்டு விசில் போட்டு எடுத்துக்கலாம், மூடி போட்டு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பாவக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன், பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ பொடியாக கட் பண்ணுமோ அவ்வளோக்களவு நீங்கள் பாவக்காயை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை இப்போ நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். நீங்கள் பாவக்காய் கட் பண்ணும்போது பாவக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டு அலசி இந்த மாதிரி வதக்காதீங்க. உங்களுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன். பாவக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு துணி வச்சு நல்லா துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டு அப்புறமேலு நீங்கள் பாவக்காயை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எதுக்குனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பாவக்காய் கசக்காது. என்னதான் நம்ம செஞ்சாலும் அந்த பாவக்காயோட கசப்பு தன்மை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பாவக்காய் கசக்கிற குணம் அதுக்கு தான் இருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பாவக்காய் கொஞ்சம் கசக்காத மாதிரி இருக்கும் ஓரளவுக்கு. அதுக்காக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் ஏற்கனவே பாவக்காய் வறுத்து அரைச்சி வச்ச குழம்பு போட்டிருக்கேன், அதோட லிங்க்லாம் பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன மெத்தடில் பாவக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வதக்கி வைங்க. கசப்பு கொஞ்சம் குறவாக இருக்கும், அதுக்காக தான் நான் சொன்னது. இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். வீடியோலாம் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோலாம் போட்டிருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே போய் பார்த்தீங்களாக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோலாம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்து அப்படியே விட்டுறீங்க, லைக் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. இதெல்லாம் நீங்கள் எனக்கு செய்யும்போது எனக்கு ஒரு அடுத்தடுத்து ஒரு வீடியோ போடணும் மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாவக்காய் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் கடுகு வெந்தயம் சேர்த்துக்கலாம். 10 கடுகு 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மிளகாய், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதில் தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.
தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. கண்டும் காணாமல் அப்படியே அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. போட்டதும் போடாமல் தெரியாத அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. இது 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட வேண்டாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அந்த பருப்பு பாவக்காய் வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் தேங்காய் எடுத்து ஒதுக்கி வச்சுருக்கேங்க, ஒன்றும் பாதியமாக. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். உப்பு நம்ம தக்காளி வதங்கும் போது நம்ம போட்டது. இப்போ கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க தேவைக்கு. இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் இதெல்லாம் பாவக்காய் சேர்த்துட்டு நம்ம ரொம்ப கொதிக்க விடக்கூடாதுங்க. ஏற்கனவே நம்ம பாவக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டோம். அதனால நமக்கு கொதிக்க விட வேண்டாம், கத கதன்னு. இது அப்படியே இருக்கட்டும். கொத்துனாப்பில் அப்படியே ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு அப்படியே சிம்மில் மூடி போட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ரொம்ப கொதிக்க விடவே வேண்டாம். அந்த ஹீட்லேயே அந்த தேங்காயும் பாவக்காயும் பருப்பு கூட செட் ஆகி அருமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.